Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்க வீட்டுக்கு பார்த்தா ஒரு நாலஞ்சு கார் வருது. வெளியில நின்ன கருப்பு பார்த்தா வேகமா உள்ள ஓடியாராரு. மாமா மாமா உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க, அதுவும் நாலஞ்சு கார்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும் அப்பதான் ஈஸ்வரி, மாமா அது வேற யாரும் இல்ல, நான் தாமரைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்ன ஈஸ்வரி சொல்ற, தாமரைக்கு மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ராஜா கேட்க, அப்பதான் அப்பத்தா ஏண்டி ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அது இல்ல அத்தை, நான் அவர்கிட்ட தாமரையோடைய போட்டோவெல்லாம் காமிச்சேன், எனக்கு ஒரு வகையில தூரத்து சொந்தம் தான் அவங்க, எக்கச்சக்கமான சொத்து இருக்கு, நாலஞ்சு கல்குவாரி அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட சொத்து, மாப்பிள்ளைக்கு வெளிநாட்டுல வேற பிசினஸ், அதான் ஆயிரம் தான் இருந்தாலும் அத்தாச்சி வேற யார் எனக்கு, என்னுடைய வீட்டுக்காருடைய தங்கச்சி, என்னுடைய நாத்துனாரு, நாத்துனார் மாதிரியே நாங்கெல்லாம் பழகி இருக்கோம், அதனால தாமரை ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த வீட்டு பிள்ளை இல்லையா, அதான் அவகிட்ட கேட்டேன், தாமரை போட்டோ காட்டினதுமே மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, மாப்பிள்ளை பேரு காமேசு, அதான் வந்திருக்காங்க, பொண்ணு பார்க்க வரலாமான்னு கேட்டாங்க, நீங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் மத்தத பெரியவங்க நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் அது சரிதா அப்படின்னு சொல்லி அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேகமா பார்த்தா சாவித்திரி ஓடியாந்து இங்க ஈஸ்வரி காலில் விழுகுது. மதினி மதினி மதினி, என்னை மன்னிச்சிருங்க மதினி, நான் உங்களுக்கு எம்புட்டோ கெடுதல் நினைச்சிருக்கேன், நான் ஏதாவது உங்களை மாட்டி விடலாம் செஞ்சிருக்கேன், ஆனா எதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறாம என் மகளுக்கு இப்படி பணக்கார இடத்துல சம்மந்தம் பார்த்திருக்கியே பாருங்க, ரொம்ப நன்றி மதினி, உங்களுக்கு நன்றின்னு ஒரு வார்த்தை சொன்னா பத்தாது, நல்லபடியா தாமரை கல்யாணம் முடியட்டும், நான் அன்னைக்கிட்ட சொல்லி உங்களுக்கு ஏதாவது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஐயா அத்தாச்சி எதுக்காக இதெல்லாம், நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பார்த்தா மனசுக்குள்ள கடந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. போடி போ, பிச்சைக்காரனோட சேர்ந்து பிச்சைக்காரியா, ஓ மகளும் கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. இங்க ஏழு எட்டு காரெல்லாம் பார்த்தா இங்க ராஜாங்க வீட்டு வாசல்ல வருது. பின்னாடியே பார்த்தா கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு பாடி கார்டுன்னு சொல்லி இங்க பிச்சைக்கார காமேசு பார்த்தா நல்ல கோட் சூட்டெல்லாம் போட்டு பந்தாவா கார்ல இருந்து இறங்கவும் வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் பார்த்தா கூப்பிட, ஆ வணக்கம் சார் வணக்கம் அப்படின்னு சொல்லி இங்க காமேசும் பார்த்தா நல்லா நடிக்க, உள்ள வாங்க எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமேசு கூப்பிடவும் அப்பதான் அப்பத்தா பார்த்துட்டு, சரி மாப்பிள்ளை மட்டும்தான் வந்திருக்காரு, கூட அவங்க அம்மா அப்பான்னு யாரும் வரக்கானா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும் அப்பதான் ஈஸ்வரி, அத்தை அவருக்கு அம்மா அப்பாலாம் இல்ல, அம்மா அப்பாலாம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிதான் தவறிட்டாங்க, மொத்த சொத்துக்கும் அவர் தான் சொந்தக்காரரு, ஒருத்த பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி சொல்லவும் சாவித்திரி பார்த்தா மனக்கணக்கே போட ஆரம்பிச்சிருது. ஒரே ஒரு பையன் கோடிக்கணக்குல சொத்து, ஆடி ஆத்தி, என் மக தாமரை போய் வசதியால வாழ போறா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்தா மனசுக்குள்ள கடந்து குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருக்கு. அண்ணே சட்டு புட்டுன்னு இவருக்கும் தாமரைக்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சிருனே அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் அப்பதான் அப்பத்தா, அடியே சாவித்திரி, ஈஸ்வரி சொல்றாதான், அதுக்காக மாப்பிள்ளைய பத்தி என்ன ஏது, மாப்பிள்ளையோட குடும்பம் என்ன விவரம்னு விசாரிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் அப்பதான் ஈஸ்வரி, ஐயோ விசாரிச்சா விவரம் தெரிஞ்சு போயிருமே, அத்தை எதுக்கு அத்தை அதெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, ஆஹ் மாப்பிள்ளைக்கு தாமரையை ரொம்ப பிடிச்சிருக்கு, தாமரையை வர சொல்லுங்க, தாமரைக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருந்தா கல்யாணத்தை நடத்தி வச்சிடலாம்ல, மாப்பிள்ளைய பத்தி நான் தான் உங்ககிட்ட இம்புட்டு விவரம் சொன்னேன்லத்தா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் சாவித்திரி, ஆமாமா அதான் மதனி சொல்றாங்கல்ல, மதனி பேச்சுக்கு மேல இதுக்கு மேல என்ன வேணும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி பார்த்தா சொத்துன்னு சொன்னதுமே அப்படியே ஈஸ்வரி மொத்தமா கண்மூடித்தனமா நம்ப ஆரம்பிச்சிருது. சரி நான் போய் தாமரையை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா வேகமா போய் தாமரையை கூட்டிட்டு வருது. தாமரை பார்த்தா சீவி சிங்காரிச்ச அலங்காரத்தோட காப்பி தட்டோட வந்து நிக்கிது. இங்க பிச்சைக்கார காமேசு பார்த்தா காணாத கண்ட மாதிரி தாமரையை பார்த்ததும் பேனு வாயை திறக்கவும், ஆஹ் காஃபி எடுத்துக்கிறேன் காஃபி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேகமா பார்த்தா காஃபி எடுக்க, இங்க பார்த்தா சொத்து பத்தெல்லாம் கண்ணுக்கு தெரியவும் காமேசோடைய அழகு பார்த்தா இங்க தாமரையோடைய கண்ணை மறைச்சிருது. இங்க காமேசை பார்த்து தாமரை வெக்கப்பட, தாமரையை பார்த்து காமேசு வெக்கப்படன்னு சொல்லி மாத்தி மாத்தி பார்த்தா ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க. அப்பதான் அப்பத்தா, அடியே தாமரை உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்க, இங்க தாமரை பார்த்தா மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டே தலையை குனியவும், அது சரி இவனையா பிடிச்சிருக்கு, பார்க்க நல்லா பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரியும் கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறவன் மாதிரில இருக்கியான், கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறவனை கோட்டு சுட்டு போட்டு கூட்டிட்டு வந்து சீவி சிங்காரிச்சா எப்படி இருக்குமோ அப்படியில இருக்கியான், இவனை போயா பிடிச்சிருக்குன்னு சொல்றா. இங்க பாருடி தாமரை, நல்லா மாப்பிள்ளைய பாரு, பார்த்துட்டு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுடி, என்ன ஏதுன்னு பாத்துக்கிருவான், இப்ப மண்டைய மண்டைய ஆட்டிட்டு அப்புறம் நாளை பின்ன எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா ஜாட மாடையா சொல்லவும் அப்பதான் சாவித்திரி, மா அதான் தாமரைக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டால அண்ணே முடிஞ்சா இன்னைக்கே கூட தட்டை மாத்திக்கலானே அப்படின்னு சொல்லி சாவித்திரி கடந்து பறக்கவும் அப்பதான் ராஜாங்கமும் மோகனாவும், சாவித்திரி எதுக்காக இம்புட்டு அவசரப்படுற, எதா இருந்தாலும் உங்க அண்ணன் பாத்துக்கிருவார்ல, கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், ஐயோ அத்தாச்சி நீங்க வேற, நான் அப்படி சொல்லல, இன்னைக்கு நல்ல நாளா இருக்கு, சட்டுப்புட்டுன்னு இன்னைக்கே தட்டை மாத்தி நிச்சயத்தை பண்ணிக்கலாம்ல, அதுக்கப்புறம் வர முகூர்த்தத்துல கூட கல்யாணத்தை வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் அப்பதான் ராஜாங்க யோசிக்கிறாரு. சேதுவும் பார்த்தா யோசிக்கவும், என்னன்னே யோசிச்சுக்கிட்டு இருக்க, மாப்பிள்ள நல்ல வசதியான இடம், ஒரே ஒத்த பையன், ஒத்த பையனுக்கு இம்புட்டு சொத்து வேற, அப்புறம் நம்ம தாமரை போனா தாமரைக்கு அந்த சொத்தெல்லாம் தானே சேரப்போகுது, நல்லா என் மக போய் வாழத்தானே போறா, எதுக்குன்னு யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் அப்பதான் அப்பத்தா, ஐயா ராசாங்கம் இவதான் இம்புட்டு பிடிவாதம் பிடிக்கிறாளே, அப்புறம் என்ன பண்றது, அதான் மாப்பிள்ளையோடைய சொந்தக்காரவன்னு சொந்த பந்தன்னு சொல்லி யாரும் இல்லைன்னு சொல்றாங்க. பேசாட்ல இப்படியே தட்டை மாத்திக்கிற வேண்டியதானே சொல்லி அப்பத்தாவும் சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டு சார்பா இங்க ஈஸ்வரி தட்டை மாத்தவும் ஈஸ்வரி ராஜாங்கம் பார்த்தா தட்டை மாத்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் தட்டை மாத்துனதும் சாவித்திரிக்கு பார்த்தா பயங்கர சந்தோஷம். அப்பாடி தாமரை ஒரு நல்ல இடத்துல வாழ போறா, எனக்கு இப்பத்தே மனசே நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லி சாவித்திரி பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு. அப்பதான் மாப்பிள்ளை காமேசு பார்த்தா ரொம்ப ஆர்வ கோளாறுல, ஆஹ் தப்பா எடுத்துக்கலைனா ஐயா நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு காமேசு கேட்க ஈஸ்வரி பார்த்தா பக்கு பக்குன்னு ஆகுது. ஐயோ இவ என்னத்த பேசி தொலைக்க போறான்னு தெரியலையே. ஈஸ்வரி பார்த்தா கண்ணை கட்டுது. அதெல்லாம் ஒன்னும் பேச வேணாம், கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கண்ணை கட்டவும் ஐயோ எனக்கு பேசி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க காமேசு பார்த்தா பதறவும் ஆஹ் பரவாயில்ல போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் சொல்லவும் காமேசும் தாமரையும் பார்த்தா இங்க பேச வராங்க. ரெண்டு பேரும் தனியா மாடிக்கு பேச வராங்க. ஆஹ் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிச்சைக்கார காமேசு கேட்கவும் அப்பதான் தாமரை ம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் பார்த்தா வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்லவும் ஆமா மொத்தம் உங்களுக்கு எம்புட்டு சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும் அப்பதான் காமேசு சொத்தா எனக்கு சொத்துன்னு சொல்லி சல்லி பைசா கிடையாது, ஒரு வெறும் ஈயத்தட்டு தான் எனக்குன்னு சொத்து இருக்கு. சொத்துன்னு கேக்குறா, ஆஹ் வாய்க்கு வந்துதான் அடிச்சு விடுவோம். அந்தம்மா நம்ம கிட்ட என்ன சொல்லுச்சு, கோடிக்கணக்கு லட்சக்கணக்குல இருக்குன்னு சொல்லுச்சுல, ஆஹ் எனக்கு சொத்து கோடிக்கணக்குல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் சொல்லவும் ஓஹோ கோடிக்கணக்குல இருக்கா, ஆமா உங்க வீடு எம்புட்டு ஏக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை கேட்கவும் எத்தனை ஏக்கரா, படுக்க கூட இடம் இல்லாம கோயில் வாசல்ல படுத்து கிடக்கேன், எனக்கு வீடு ஏக்கரா, ஆஹ் அது வந்து ஒரு வீடு மட்டுமே ஐம்பது ஏக்கர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பிச்சைக்கார காமேஷ் சொல்லவும் ஐம்பது ஏக்கரா, அப்போ உங்க வீடு பங்களா மாதிரில இருக்கும் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும் ஆமா ஆமா பங்களா மாதிரியே தான் அப்படின்னு சொல்லி பிச்சைக்கார காமேசும் பார்த்தா தாமரை கிட்ட நல்லா வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காரு.